Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ கருட பஞ்சமி விரதத்தின் சிறப்பையும் அதனுடைய மகிமைகளையும் பற்றி பார்ப்போம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ படித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் வருகிற வளர்பிறை, தேய்பிறை பஞ்சமி தினங்களில் வாராகி அன்னை வழிபாடு செய்வது சிறப்பு என்றாலும் கருட பஞ்சமி தினத்தன்று வாராகி வழிபாடு செய்வதன் மூலமாக கூடுதல் பலனை அடைந்திடலாம். ஏனெனில் வராக மூர்த்தியின் அம்சமாக திகழ்கின்ற வாராகியை கருட ஜெயந்தி அன்று வணங்கிட வாராகியின் அருளோடு கருடனின் அருளையும் பெற்றிடலாம். அதை அடுத்து கருட பஞ்சமி விரத சிறப்பு மற்றும் மகிமையை நாம் இப்போ என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள் மற்றும் பக்தர்களுக்கு வரங்களை வழங்கி மகிழும் விஷ்ணு பகவான் ஒரு சமயம் கருடனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு கருடனோ எனக்கு எந்த வரமும் வேண்டாம் என்று கூறினார். அப்போது பெருமாள், நீ எனது வாகனமாக இருந்து சேவை செய்ய வேண்டும் என்று கூறியதன் பேரில் பெருமாளுக்கு கருட சேவை செய்து வருகிறார். இவ்வாறாக கருடனின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு ஒரு ஜென்மம் போதாது. கருடனை வணங்குவதால் ஞானம், ஐஸ்வர்யம், தேஜஸ், எதையும் சாதிக்கும் ஏ ஆற்றல் போன்ற பல்வேறு சக்திகளை பெற்றிடலாம். கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் கல்கருடன் போன்று எடை கூடி குறையும் கருடன் வேறு எங்கும் இல்லை. உலகிலேயே திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலில் மட்டுமே பெருமாளுக்கு எதிரே கருடன் இல்லாமல் இருப்பது அதிசயமாகும். திருவனந்தபுரத்தில் ஒரு சமயம் வருகை புரிந்த ராமானுஜரை திருக்குறுங்குடி கொண்டு சென்று விட்டு வரும்படி பத்மநாப சுவாமி கூறினாராம். அதனால் திருவனந்தபுரத்தில் மட்டும் பெருமாள் முன்பு கருடாழ்வார் இருக்க மாட்டார் என்பது தனி சிறப்பாகும். மைசூர் அருகே மேலக்கோட்டை நாராயணபுரத்தில் உள்ள பெருமாளுக்கு அணிவிக்கப்படும் வைரமுடி கருடனால் தேவலோகத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டதாகும். காசிய முனிவர் மற்றும் வினதையின் மகளாக பிறந்து கருடனின் ஜெயந்தி தினமாக ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியை பெரும்பாலானோர் கூறுகின்றனர். அதனாலேயே ஆடி வளர்பிறை பஞ்சமி திதியை கருட ஜெயந்தியாக கடைபிடிக்கின்றனர். வேறு சிலரும் புராணங்களும் ஆடி மாதம் வருகின்ற சுவாதி நட்சத்திர தினமே கருட ஜெயந்தி என்று கூறுகின்றனர். பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் திகழ்கின்ற கருடனுக்கு ஸ்வர்ணன், புல்லரசன், பட்சிராஜன், பெரிய திருவடி என்பது போன்ற பெயர்கள் உள்ளன. கருடனுக்கு சுகீர்த்தி மற்றும் ருத்திரை என்ற இரண்டு மனைவிகள் உள்ளனர். கருட பஞ்சமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை அறையில் கோலமிட்டு அதன் மீது ஒரு பலகை வைத்து அதன் மேல் வாழை இலையை விரித்து பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். அதில் ஒரு கலசம் வைத்து பூஜை செய்பவர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கருட பஞ்சமி விரதம் இருக்கின்ற சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். இந்நாளில் கர்ப்பிணி பெண்கள் கருடனை வணங்கி வேண்டிக்கொள்ள கருடனை போன்ற பலசாலியும் புத்திசாலியுமான குழந்தைகள் பிறப்பர். மேலும் ராகு கேது தோஷமுள்ளவர்கள் இந்நாளில் விரதமிருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கிட தோஷங்கள் நீங்கும். பறவைகளில் நான் கருடன் என்று பகவான் விஷ்ணு கூறியதை அடுத்து பறவைகளின் ராஜாவான கருடனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை இந்நாளில் படிப்பது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் உகந்தது. ஓம் தத் தத்ரு புருதா புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீபஸ்ரீ தந்தோ கருட பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஆறு மாதங்கள் படித்து வருபவர்களுக்கு கருடனின் சக்தியில் ஒரு துளியளவு கிடைக்கும் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. காசிய முனிவர் மற்றும் வினதையின் மகனாகிய கருடனின் சிறப்பை இப்போது நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.